ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காய் இல்லாத ஒரு குழம்பு. காய் இல்லாதப்போ நம்ம இந்த குழம்பு செஞ்சுக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு. பருப்பில் பெருஞ்சீரகம், இஞ்சி, பூண்டு, வரமிளகா, ஊற வச்ச பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் நான் வெங்காயமும் கொத்தமல்லி இலையும் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா இது வதக்கிறதுக்கு வாங்க வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், சரி வெந்தயம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம ஊற வச்சு அரைச்ச அந்த பருப்பில் வெங்காயம், மல்லி இலை இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், நல்லா பெருங்காயத்தூள் நல்லா போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் பார்த்திங்கன்னா தேங்காய், பெருஞ்சீரகம், சோம்பு, சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை இப்போ ஊற்றிக்கலாம். தேங்காய் போட்டோம். பாருங்கள், குழம்பு கொதி வருது. குழம்பு ஒரு கொதி வந்ததும் நம்ம பாருங்கள் பருப்பில் ஃபுல்லாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறோம். இதில் ஒவ்வொன்றா போட்டுடலாம். குழம்பு கொதிக்குதுங்க நல்லா. இப்போ நம்ம இந்த உருண்டையை ஒவ்வொன்றா போட்டுடலாம்.
பாருங்கள், நம்ம போட்ட அந்த உருண்டை எல்லாமே மேலே வந்துடுச்சு. நம்ம அந்த உருண்டை எல்லாமே நல்லா மேலே மிதந்து வந்துடுச்சுன்னா அது வெந்து வருதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும், இதில் வேறு எதனா ஆட் பண்ணலாமா குறைக்கலாமா ஏதாவது தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.